அதிகமா இருக்கும். இந்த மூட் ஸ்விங் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது முடிவு பண்ணிட்டா இன்னைக்கு வந்து இந்த கடையில பிரியாணி சாப்பிடணும்னா ஸ்ட்ரைட்டா வண்டி எடுப்பான், போவான், பிரியாணி சாப்பிடுவான், தனியா போனான். அதே வீட்டம்மாவை கூட்டிட்டு போனா அந்த கடையில பிரியாணி சாப்பிட்றதுக்குள்ள ஆயிரத்தெட்டு வேலை. ஏங்க இதை வாங்கிடலாமா, ஏங்க அதை வாங்கிடலாமா, ஏங்க இந்த கடைக்கு போ, பிரியாணியே வேணாம், சும்மாவே வீட்டுக்கு வந்தார். அடிக்கடி அந்த மனநிலைகளை மாற்றி இருக்கிற சூழ்நிலைகளை குழப்பமாக்கக்கூடியவள் தான் பெண் என்பதிலே மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. நான் குறி சொல்றது எல்லா பெண்களையும் கிடையாது. அதுல ஒரு குறிப்பிட்ட யார் உறுதுணையா இருக்கிறாங்க, யார் உபதிரவமா இருக்காங்க. பண்டைய காலம் தொட்டு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியினுடைய முடிவுகள் சொல்கிறது, ஆண்களுடைய மூளை பெண்களுடைய மூளையை விட நூறு கிராம் ஜாஸ்தின்றான். ஆனா என்னன்னா, ஆண்களுக்கு நினைவாற்றல் கம்மி, பெண்களுக்கு நினைவாற்றல் அதிகம். ஆண்களுக்கு பகுத்தறியும் சிந்தனை அதிகம். எதையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து எது நல்லது எது கெட்டதுன்னு பார்ப்பான். ஆண்கள் குடும்பத்தினுடைய நிதி சுமையை, நிதி ஆதாரத்தை கரெக்டா பார்த்து எதிர்காலத்துல பிளான் பண்ணி தெளிவா இன்வெஸ்ட் பண்ணுவான். அழகா சொன்னா ஒரு கவிஞன், மனதை கூட கோவிலாக்கி பார்த்தால் கடவுள் வந்து விடுவார். சொற்களை சேர்த்தால் பேச்சு வருகிறது, சுரங்களை சேர்த்தால் இசை வருகிறது, வண்ணங்களை சேர்த்தால் ஓவியம் வருகிறது. எல்லா கலைகளுமே கூட்டலில் தான் பிறக்கிறது. ஆனால் சிற்பம் என்ற ஒன்று மட்டும்தான் செதுக்கலில் பிறக்கிறது. அந்த செதுக்கலில் சிறந்தவன் ஆண். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண் தேவையில்லாத நினைவுகளை தூக்கி சுமக்க மாட்டான், நடந்ததை மறந்துடுவான். உச்சகட்டத்துல பார்த்தீங்கன்னா கல்யாண நாளே மறந்துடுவான். நம்ம ஆளு அடிக்கடி திட்டு வாங்குவான், ஐயோ உன் கூட தான் கல்யாணம் ஆச்சா, அன்னைக்கு தான் கல்யாணம் ஆச்சா தெரியலேன்னுவான். ஞாபகம்லாம் இருக்காது. ஆனா நம்ம டிபார்ட்மெண்ட் பாருங்க, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் வாக்கப்பட்டு முதலில் வந்த பொழுது, வலது காலை எடுத்து வைத்த பொழுது உங்கள் அம்மா என்னை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? நான் இடது பக்கம் திரும்பிய பொழுது உங்களுடைய தங்கை என்ன சொன்னார் தெரியுமா? பதினாறு ஜிபி, முப்பத்தி ரெண்டு ஜிபி, சிக்ஸ்டி டூ ஜிபி எல்லாம் தோத்துரும். தட்டி விட்டு அது பாட்டுக்கு மெமரி டிஸ்க் வந்துட்டே இருக்கும். இதுல கற்பனை கதாபாத்திரங்கள் ஏகப்பட்ட விஷயங்களை அள்ளி தெளிக்கிறது. பல விஷயங்கள். தேங்குவது நினைவானாலும் நீரானாலும் பெருகுவது என்னவோ நோயினா. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், தேவையில்லாத நினைவுகளை அகற்றி விடுங்கள். அதில் சாமர்த்தியம் உள்ளவன் நான். அவனுக்கு அடுத்த நாள் போயிட்டே இருப்பான். அதான் நல்ல சமுதாயம் உருவாக்கும். சரி நடந்துச்சு போயா, மன்னிச்சோம் மறந்தோம் போ, அது எப்படி மன்னிக்கலாம், அது எப்படி விடலாம், உங்களை அவமானப்படுத்திட்டான் போட்டு ஒன்னை ஒன்பதாக்கி ஒன்பதை பதினாறாக்கி இடியாப்ப சிக்கல்ல விட்டு தானும் சந்தோஷமா இருக்கிறது இல்ல, வீட்டுக்காரனையும் சந்தோஷமா இருக்க விடுறதே கிடையாது. அவன் கம்பெனியில பெரிய யாக ஏகப்பட்ட விஷயத்தை மேனேஜ் பண்ணிட்டு அப்படியே வந்துருவான். வீட்டுல ஒரு சின்ன விஷயமா இருக்கும், ஒரு சாம்பார் வச்ச விஷயத்துக்கு பத்து செல்ஃபி, பத்து போஸ்ட், இருபது ரீலு. ஆனா சாம்பார் வாயில் வைக்க முடியாது, அது வேற விஷயம். பயங்கரம் பில்டப் பில்டப். அந்த அசைன்மெண்ட் அப்படியே ஒண்ணு ஒன்பதா சொல்லி, ஏங்க நீங்க போயிட்டீங்களா, அதுக்கப்புறம் நான் வீட்டை கூட்டினா, யார் வீட்டை கூட்டினேன், நம்ம வீட்டை தான் கூட்டினேன். சமைச்சிங்களா, யாருக்கு சமைச்சேன், நமக்கு தான். தெருவில் உள்ளவங்களுக்கு சமைச்சிங்க, நமக்கு தான் சமைச்சேன். சமைச்சு துணி துவச்சி பாத்திரம் கழுவி, அது இயல்பு, அது தப்புன்னு சொல்ல.